அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய உறவுகளே, கடந்த சில நாட்களாக குறிப்பிட்ட ஒரு ஊரை சார்ந்த ஒரு பெண் சர்ச்சைக்குரிய சில கருத்துக்களை பதிவிட்டதின் காரணத்தினால் சமூக வலைதளங்கள் எங்கும் தீமைகள் புயலாய் வீசுவதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய உறவுகளே, இஸ்லாத்தை பற்றியும் முஸ்லீம்களை பற்றியும் இதுபோன்ற சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் காலம் காலமாக வந்து கொண்டிருக்கின்றது. இன்று நேற்று அல்ல. இது முஸ்லீம்களிலே ஒரு சிலர் முஸ்லீம் பெயர் தாங்கிகளும் இதை சொல்வார்கள். சில முஸ்லீம்களும் கூட இது போன்ற கருத்துக்களை சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. முஸ்லீம்கள் அல்லாதவர்களுடைய கருத்துக்களை கேட்டுக்கொண்டு இது போன்ற இஸ்லாத்தின் எதிரிகளுடைய கருத்துக்களை கேட்டுக்கொண்டு இதுபோன்று பேசுவதற்கு காரணமாக ஆக்கப்படுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய உறவுகளே, இந்த நேரத்திலே ஒரு முஸ்லீம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? எந்த அளவிற்கு ஆகிவிட்டதென்றால், அந்த பெண் பேசிய கருத்துகள் அபத்தமானது, அசிங்கமானது. அதைவிட மோசமாக இன்று அவளை விமர்சனம் செய்யக்கூடியவர்களுடைய கருத்துக்கள் சென்று கொண்டிருக்கின்றன. இதுபோன்ற ஆயிரக்கணக்கிலே தோன்றுவார்கள். அதையெல்லாம் எதிர்த்துதான் இன்று இஸ்லாம் களமாடிக் கொண்டிருக்கின்றது. காரணம், களத்தில் இஸ்லாம் மட்டும்தான் நிற்கின்றது, வேறு யாருமே கிடையாது. இப்படி பேசியவர்கள் மண்ணோடு மண்ணாக ஆகிவிட்டார்கள், இருந்த இடம் தெரியாமல் ஆகிவிட்டார்கள். இவர்களை எதிர்கொள்ளக்கூடிய முறை என்ன என்பதைத்தான் நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றைய மீடியாக்கள் நாம் சின்னதாக பேசினால் கூட அதை பெரி பெரிதாக ஊதி பெருக்கி இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் கேவலமாக விமர்சிப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய உறவுகளே, இந்த நேரத்திலே நாம் பார்க்கின்றோம், நம் சமூகம் செய்யக்கூடிய முதல் தவறு என்னவென்றால், குறிப்பிட்ட அந்த பெண்ணை திட்டி தீர்ப்பது, மிரட்டுவது, தேவையில்லாத வார்த்தைகளை சொல்வது. எந்த அளவிற்கென்றால், ஒரு மதிகட்ட பெண் போதையில் இருக்கும் பொழுது எப்படி திட்டுவாளோ அதைவிட கேவலமான வார்த்தைகளை கொண்டெல்லாம் திட்டுகின்றார்கள் நம்முடைய உறவு. இதனால் மாற்றங்கள் வருமா? இதனால் ஏதாவது பயன் கிடைக்குமா? இதனால் அந்த பெண்ணோ அந்த பெண்ணை போன்ற கருத்துக்கள் உள்ளவர்களோ திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய உறவுகளே, இரண்டாவதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், நாம் செய்யக்கூடிய அந்த உபதேசம் அது எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், இது ஹபி இலா ஃபிரௌன இன்னஹு தகா, நீங்கள் ஃபிரௌனிடம் செல்லுங்கள், அவன் அழிச்சாட்டியம் செய்கின்றான், அவனுக்கு உபதேசம் செய்யுங்கள், அவன் சிந்தனை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். நளினமா சொல்ல சொல்றான், லேசான முறையில் சொல்ல சொல்லுகின்றான். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுகின்றான், ஃபிரௌனுக்கே இப்படிதான் நம்ம உபதேசம் பண்ணணும்னா குறிப்பிட்ட நபர் ஃபிரௌனா? சிந்தித்து பார்க்க வேண்டும். ஃபதக்கிர் ஃபைன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், உபதேசம் செய்யுங்கள், முஃமினுக்கு பலன் தரும்னு அல்லாஹ் சொல்றான். நம்ம உபதேசம் எப்படி இருக்கணும்? குர்ஆனாக இருக்க வேண்டும், ஹதீஸாக இருக்க வேண்டும், நல்ல உதாரணங்களாக இருக்க வேண்டும், நல்ல செய்முறையாக இருக்க வேண்டும். கொலை செய்து விடுவேன் என்று கொலை மிரட்டல் விடுவதின் காரணத்தினால் யாருக்கு லாபம்? யாருக்கும் லாபம் கிடையாது, எல்லாம் நஷ்டம். ஊதி பெருசாக்கப்படுகின்றது என்று நாம் பார்க்கின்றோம். சில இளைஞர்கள், சில வாலிபர்களை பார்க்கின்றோம். ஏதோ இஸ்லாத்திற்கு வந்த மிகப்பெரிய இடியை போன்று இதை நினைத்து கொண்டு ரொம்ப அக்கறையா நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில அவர்கள் தங்களை தாங்களே மாய்த்து கொண்டு கருத்துக்கள் பதிவிடுகின்றார். அல்லாஹ் குர்ஆனிலே நபியை பார்த்து சொல்லுகின்றார். அவங்க உண்மையாலே மாய்ச்சிக்கிட்டாங்க. உண்மையாலே மாய்ச்சிக்கிட்டே தான் அல்லாஹ் சொல்றான், நபியே உங்களை நீங்களே மாய்த்து கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறத. அல்லக பாக நஃப்ஸக அல்ல ஆசாரி. அப்ப நாம சின்ன கருத்து விமர்சனம் பண்றவங்க இன்னைக்கு நேத்தா பண்றாங்க. சல்மான் ருஷ்டி எங்கே? தஸ்லீமா நஸ்ரீன் எங்கே? என்னவெல்லாம் இஸ்லாத்தை பற்றி பேசினார்கள்? அவர்கள் எங்கே இருக்கின்றார்கள் என்றே தெரியவில்லையே. அவர்கள் இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டார்களே. இஸ்லாம் என்று எப்படி இருக்கின்றது? மேற்கத்திய கலாச்சாரத்திற்கு சாவுமணி அடித்துக் கொண்டிருக்கின்றது. லண்டனிலே ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் இன்று இஸ்லாத்தை நோக்கி வருவதை பார்த்து கொண்டிருக்கின்றோமே. இவர்கள்லாம் ஏதாவது பண்ண முடியுதா? முதலிலே வசைப்பாடுவது, இரண்டாவது நளினம் இல்லாத ஒரு பிரச்சாரம், மூன்றாவது நம்மை நாமே போட்டு வதைத்துக் கொள். இப்படி நடந்துச்சே, ஒரு முஸ்லீம் ஆயிடுச்சே, ஒரு புர்கா போட்டு பேசுறாள, பேசினால் என்ன ஆகிவிடும்? இந்த கோட்டை யாராவது அசைக்க முடியுமா? கண்ணியத்திற்குரிய உறவுகளே, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், யுரீதூன லியுத்ஃபியூ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம். அல்லாஹ்வுடைய ஒளியை தன்னுடைய வாயை கொண்டு அலை அணைக்க நாடுகின்றார்கள். அல்லாஹ் தன்னுடைய ஒளியை என்ன செய்யறான்? பரிபூர்ணப்படுத்துறான். ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், எதிரிகளுக்கு கடலை. இஸ்லாமிய எதிரிகள் பச்சை சங்கி, பயங்கரவாதி, தீவிரவாதி, என்னென்னலாம் பேசுறான்.
நாம் அதிலே கவனமாக இருக்க வேண்டும். அவனுக்கு கிடைச்சிச்சு வாய்ப்பு. அப்போ முதல்ல நான்காவது விஷயம் நாம புரிய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மீடியா பூரா தான் போட்டு அவன் பாட்டில் லைக்கு ஷேர் வாங்கிட்டே இருக்கான், காசு சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கிறான் எதிரிகள். நம்மை பற்றிய தவறான கருத்துக்கள் பரவிக்கொண்டே இருக்கின்றது. நாம் முறையோடு இதை அணுகி இருந்தோம் என்றால் இப்படிப்பட்ட ஒரு கருத்து என்ன செய்யாது, நம்மளை பற்றி பரவி இருக்காது. பொய்களை அள்ளி வீசுகின்றார்கள் நம்மை நோக்கி. பெண்களுக்கு இஸ்லாத்தை விட உலகத்திலே விடுதலை யார் கொடுக்க முடியும்? பெண் ஆன்மா இருக்கு, ஆன்மாவை ஆடு மாடு பொம்பளைன்னு பேசின காலத்துல பெண்களுக்கு சொத்து கொடுத்தது இஸ்லாம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால். மறுமணத்தை பற்றி சிந்திக்காத நேரத்திலே மறுமணத்தை அவர்களுக்கு அனுமதி கொடுத்தது இஸ்லாம். அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பெண், ஒரு நபித்தோழர். முதல் கணவன் இறந்துட்டாரு. யாரு? அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அண்ணன் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இரண்டாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் முடிக்கின்றார்கள், அவங்களும் இறந்துடுறாங்க. மூன்றாவது ஒரு திருமணம் முடிக்கின்றார்கள், அவர்களும் இறந்து விடுகின்றார்கள். நான்காவதாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் முடிக்கின்றார். இந்த அளவுக்கு இஸ்லாம் என்ன செஞ்சது? பொம்பளை உன் புருஷன் இறந்துட்டான்றதுனால நீ வாழா வெட்டியா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உடன்கட்டை ஏறி கொண்டிருந்தக்கூடிய அந்த காலகட்டத்திலே, பெண்களை உயிரோடு புதைத்த அந்த காலகட்டத்திலே இந்த தத்துவங்களை சொல்லி பெண்களை வாழ வைத்த மார்க்கம். பெருசா சொல்லணுமா? நிறைய பேசலாம். நாம செய்யக்கூடிய ஒரு தவறான அணுகுமுறையில நான்காவது விஷயம் என்னவென்றால், நான்காவது ரொம்ப முக்கியமான விஷயம், இது போன்ற பேசக்கூடிய துணிச்சலான பெண்கள் தான் எதிரிகளுடைய குறி. அவர்களை வைத்துத்தான் என்ன செய்யறாங்க, நம்மை வசைபாடுகின்றார்கள். இவங்களாம் டைரக்டா பேச முடியாது. இவங்களுக்கு தேவை ஒரு தஸ்லிமா நஸ்ரீன், ஒரு சல்மான் ருஷ்டி. அவர்கள் முஸ்லீமுடைய பேரிலே இருக்க வேண்டும். அவர்களை பற்றி தான், அவர்களை வைத்து தான் பேசுவார்கள். அதே மாதிரி இந்த மாதிரி பெண்கள் என்ன செய்வாங்க, எடுப்பாங்க. அவங்க தன்னை என்ன செய்வாங்க, புரட்சி பெண் என்று நினைத்துக் கொண்டிருப்பார்கள். இன்று ஈரானிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மக்கள் புரட்சிக்கு காரணமே இது போன்ற கருத்துக்கள் தான். இது போன்ற வழிகட்ட பெண்கள் தான் இதுக்கு காரணம். இன்னைக்கு என்ன பண்றாங்க அந்த பொம்பளை? நல்லதையா செய்யறாங்க. ஈரான்ல என்ன புரட்சி நடக்குது? நல்லதா நடக்குது. கொமேனியினுடைய படத்தை தீய வச்சு எரிச்சு அந்த படத்துல சிகரெட் பிடிக்கிறான். இது என்ன புரட்சியா? இது இது என்ன பெரிய மாற்றத்தை, நாகரிகத்தை உலகத்திற்கு கொண்டு வர போகின்றதா? அப்ப இது போன்ற பெண்கள் இப்படி இஸ்லாத்திற்கு எதிராக பேசும் பொழுது அவங்கள வந்து நாம வந்து அட்டாக் பண்ணோம், தேவையில்லாத வார்த்தைகள்லாம் விட்டோம்னா அவளுடைய அந்த சூடு கூடும். கூடி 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 அதுக்கு எதிராகவே சிந்திச்சு சிந்திச்சு ஒன்று கூடி இது போன்ற புரட்சிகள் செய்வதற்கு அவர்கள் வழிவகுப்பார்கள்.
கண்ணியத்திற்குரிய உறவுகளே, சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய பெண் குழந்தைகளிடம் நளினமாக நடந்து கொள்ள வேண்டும். நீ என்ன இப்படிலாம் கேட்குற, நீ என்ன இப்படி பேசுகிற, அப்படிலாம் பேசக்கூடாது. நளினமாக போகணும், நளினமாக சொல்லணும். இதான் இஸ்லாம், இதான் மார்க்கம், இப்படி தான் நடந்து கொள்ள வேண்டும், இதுதான் சரியான வழி. அவர்கள் எதிர்கருத்துக்கள் இருந்தால் அவர்களை அரவணைத்து அழகாக சொல்லிக் கொடுக்க வேண்டுமே தவிர வெட்டி விடுவேன், குத்தி விடுவேன், கொன்று விடுவேன், இஸ்லாம் என்றால் உனக்கு என்ன தெரியுமா? ஒருத்தன் பேசுகிறான், இஸ்லாத்தை பற்றி ஒருத்தன் பேசுகிறான், அப்போ அவனுக்கு எப்படி பதிவு போடணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னாங்க, எவ்வளவு நளினமாக நடந்து கொள்ள வேண்டும். இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதினாலு வயசு தான் இருக்கும், பெரிய முஹத்திஸ், ஒரு உஸ்தாத் உட்கார்ந்து உதவி செய்கிறார். கையில தண்ணி படாமல் உதவி செய்கிறார். அங்கே தண்ணி பட்டாதான் உதவு கூடும், தொழுவு கூடும். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பார்த்துக்கிட்டே இருக்கிறான். பார்த்து என்ன சொல்றாங்க, நேரம் போய் உஸ்தாத் அவங்க கையில தண்ணி படலைன்னா சொல்லலை. தன்னுடைய சகோதரனை அழைத்து உஸ்தாதிடம் சொல்லுகின்றார்கள், உஸ்தாத் நாங்கள் ரெண்டு பேரும் உதவி செய்கிறோம், யார் கரெக்டாக உதவி செய்கிறாங்கன்னு பாருங்க, அவர் தான் கரெக்டு இவர் தான் கரெக்டுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் பார்த்து சொல்லுங்கன்ன உடனே ரெண்டு பேரும் உதவி செய்கிறான். செஞ்ச உடனே உஸ்தாத் என்ன செய்கிறார், புரிஞ்சுக்கிறார், ஆகா நம்ம கையில் தண்ணி படாததான் என்ன செய்கிறார் ஹசன் உணர்த்துகின்றார் என்று தன்னுடைய கைகளிலே தண்ணீர் படுவதாக அவர் உதவி செய்து விட்டு செல்கின்றார். அப்படி நளினமான மார்க்கம், நளினமாக இஸ்லாத்தை நாம் என்ன செய்யணும், நம்முடைய பெண் குழந்தைகளுக்கு எடுத்துச் சொல்லி அவருடைய ஈமானை பாதுகாக்கக்கூடிய அரண்களாக நாம் இருக்க வேண்டும். அத்தகைய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.